திருச்சியில் பாஜக வேட்பாளரை அறிவிக்கும் முன்பே எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சி பாஜக வேட்பாளராக மதுரையை சேர்ந்த ராமஸ்ரீனிவாசன் அறிவிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியான நிலையில் அந்த அறிவிப்பானது அறிவிக்கும் முன்பே தற்போது எதிர்ப்பானது கிளம்பியிருக்கிறது. வேடந்தாங்கல் பறவைகள் வேண்டாம் என்று எக்ஸ் தளத்தில் திருச்சி சூர்யா பதிவிட்டு கருத்து தெரிவித்திருக்கிறார். பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் விருதுநகரில் போட்டி என்று கூறப்பட்ட நிலையில் திருச்சியில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. வெளி மாவட்டத்தை சேர்ந்த ராமசீனிவாசனை திருச்சி தொகுதியில் களமிறக்கினால் பாஜக டெபாசிட் இழக்கும் என்றும் சூர்யா தெரிவித்திருக்கிறார். திருச்சியை சேர்ந்தவரை பாஜக வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். வேடந்தாங்கல் பறவைகள் வேண்டாம் என்று எக்ஸ் தளத்தில் திருச்சி சூர்யா பதிவிட்டு கருத்து தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், இது பற்றிய விரிவான விவரங்கள்.
வருகிற மக்களவை தேர்தலில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில பாஜக சார்பில் ராம சீனிவாசன், அந்த கட்சியை சேர்ந்த பேராசிரியர் ராம சீனிவாசன் போட்டியிட வேண்டும் என அந்த கட்சியை சேர்ந்த சிலர் வந்து சமூக வலைதளங்கள் வந்து கருத்து வந்து ப பரிமாறிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த பாஜகவை சேர்ந்த திருச்சி சூர்யா இவர் அக்கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு கருத்து வந்து பதிவிட்டிருக்கார். அதுல வந்து வேடந்தாங்கல் பறவைகள் வேண்டாம், அதாவது மண்ணின் மைந்தருக்கு வந்து வாய்ப்பு வழங்குங்கள், வெளி மாவட்டத்தை சேர்ந்த ராம சீனிவாசனை வந்து திருச்சியில களமிறக்கினால் அவர் வெற்றி பெறுவது வந்து டெபாசிட் வந்து பாஜக டெபாசிட் இழக்கும், திருச்சியின் மண்ணின் மைந்தர்களை வந்து களமிறக்கினால் தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்காரு. இது ஒரு தரப்பினர், பாஜகவை சேர்ந்த ஒரு தரப்பினர் ராம சீனிவாசன் திருச்சியில் போட்டியிட வேண்டும் என தொடர்ந்து ஒரு கடந்த சில நாட்களாகவே இந்த மக்களவைத் தேர்தல் சூடுபிடிக்க தொடங்கியதிலிருந்தே கருத்து வந்து பரிமாற்றிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அவர் வேண்டாம், அவர் போட்டியிட அவர் போட்டியிட்டால் இங்கு வெற்றி வந்து பெறுவது வந்து கடினம், டெபாசிட் இலக்கம் என வந்து கருத்து பதிவிட்டிருக்காரு. பாஜகவை பொறுத்தவரை இன்னும் ஒரு இறுதியான முடிவு வந்து எதுவும் எடுக்கவில்லை. திருச்சியில் வந்து பாஜக நேரடியாக போட்டியிடுகிறதா அல்லது கூட்டணி கட்சிகளை, குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வந்து வாய்ப்பு தரப்படலாம் என வந்து அது கூறப்படுகிறது. இப்ப இப்படி பாஜக நேரடியாக போட்டியிடுகிறதா அல்லது கூட்டணி கட்சிக்கு தரப்படுகிறதா என்கிற ஒரு முடிவு வந்து இன்னும் வந்து இறுதி செய்யப்படாமலே இருக்கிறது. இந்த சூழல்ல அந்த கட்சியில வந்து எழுந்திருக்கக்கூடிய இந்த இரு தரப்பினருக்கு எழுந்திருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்கள் கருத்து பரிமாற்றம் வந்து அக்கட்சியினருக்கிடையே ஒரு ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. வேட்பாளரை அறிவிப்பதற்கு முன்பாகவே அவரை வந்து வேண்டாம், திருச்சியில வந்து களமிறக்க கூடாது என பாஜகவை சேர்ந்த திருச்சி சூர்யா போர்க்கொடி தூக்கி இருப்பது என்பது ஒரு அக்கட்சியினரிடையே ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.